ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நம்மளுக்கு முருகப்பெருமானுக்கு வந்து வரக்கூடிய ஏப்ரல் பதினொன்று வந்து ஒரு மிக முக்கியமான நாள். பங்குனி உத்திர திருநாள் வந்து வரப்போகுது. ஸோ அன்னைக்கு வந்து நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு வந்து இந்த ஒரு ஆறு விஷயங்களை வந்து செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும். இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளுக்காக நம்ம வேண்டுதல்கள் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நம்ம வந்து வேண்டுதல்கள் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நிறைவேறும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, அப்புறம் வந்து குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்க, சொல்லப்போனால் எல்லாருமே இந்த திருநாளில் வந்து நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு வந்து வேண்டுதல்கள் வச்சு நம்மளோ நம்ம வந்து இந்த ஒரு ஆறு விஷயங்களில் ஏதாவது ஒரு விஷயமாவது கண்டிப்பாக செய்யணுமா. ஸோ வந்து உங்களோட வேண்டுதல்களும் கட்டாயமாக முருகப்பெருமான் வந்து நிறைவேற்றி தருவார். அதற்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த பதிவு பார்க்கக்கூடிய முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஓம் ஓம் சரவணபவா போற்றிங்கிறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்டாக போஸ்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் முருகர் சம்மந்தமான பயனுள்ள தகவல்களை நீங்கள் வந்து பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். பங்குனி உத்திர திருநாள் அன்னைக்கு தான் முருகப்பெருமானுக்கும் முருகப்பெருமானோட தாய் தந்தையர்களால் பார்க்கப்பட்ட பெண்ணான தேவயானைக்கும் திருமணம் நடந்த ஒரு மகிழ்ச்சிகரமான நாளை தான் பங்குனி உத்திர திருநாள்னு சொல்கிறோம். இதே போல் இன்னும் நிறைய தெய்வங்களுக்கும் அன்றைக்கு வந்து திருமண நாளாக புராணங்களெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி நம்ம வந்து இந்த திருமண தடை அதிகமாக இருக்கிறவங்க வந்து இந்த நாட்களில் வந்து விரதம் இருந்து பூஜைகள் பண்ணிங்க அப்படின்னா திருமண தடை நீங்கி உங்களுக்கு வந்து திருமணம் வந்து விரைவில் ஆகும் அப்படின்னும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை பிரிஞ்சிடலான்னு இருக்கிறாங்க அப்படிங்கிறவங்களும் கூட இந்த பங்குனி உத்திர திருநாளில் வந்து விரதம் இருந்து பூஜைகள் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட குடும்ப வாழ்க்கை வந்து ஒரு சுபிட்சமாக இருக்கும். ஒரு என்ன சொல்கிறது, அந்த பிரச்சனைகள்லேருந்து ஒரு விடுதலை வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதனால் நீங்களும் இதை வந்து தாராளமாக செஞ்சு பார்க்கலாம். நம்ம வந்து இந்த பங்குனி உத்திர திருநாளில் வந்து இந்த ஆறு விஷயங்களை செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட வேண்டுதல்கள் வந்து நூறு சதவீதம் முருகப்பெருமானால் நிறைவேற்றப்படும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அது முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு பங்குனி உத்திர திருநாள் அன்னைக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு முருகர் கோவிலுக்கு வந்து போயிட்டு வாங்க. வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் கோவிலாக பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் கோவிலுக்காக நீங்கள் வந்து போயிட்டு வாங்க. அதே மாதிரி அன்னைக்கு வந்து கண்டிப்பாக முருகர் கோவில்களுக்கு சென்று ஏதாவது ஒரு தரிசனம் பார்க்கணும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா இரண்டாவதாக இரண்டாவதாக நீங்கள் வந்து செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து விரதங்கள் இருக்கணும். ஒரு வேளைக்கான உணவு எடுத்து மட்டும் விரதம் இருக்கலாம், உடல்நிலை சரியில்லாதவங்களாக இருந்தீங்க அப்படின்னா. அதுக்கப்புறமா நல்லா என்னால் மூணு வேளையும் சாப்பிடாம விரதம் இருக்க முடியும் அப்படிங்கிறவங்க கூட நீங்களும் தாராளமாக விரதம் இருக்கலாம். நிறைய விரதங்கள் இருக்குது. பால் பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கலாம். தண்ணீர் மட்டும் குடித்து கொண்டு விரதம் இருக்கலாம். அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து மிளகு விரதம்லாம் எடுப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விதமான விரதங்கள் இருக்குது. உங்களுக்கு எந்த விரதம் வந்து உங்கள் உடல்நிலைக்கு சரியாக இருக்குமோ அந்த விரதத்தை வந்து நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்து விரதம் இருங்க. அதுக்கப்புறமா மூன்றாவது செய்ய வேண்டிய விஷயம், நிறைய பேருக்கு வந்து அவங்களோட வேண்டுதல்கள் வந்து உடனடியாக நிறைவேறணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதிரி உங்கள் வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேறணும்னு உங்களுக்கு வந்து எண்ணங்கள் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்கு அன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து காவடி எடுப்பாங்க, அப்புறம் வந்து அலகு குத்துவாங்க, வேல் குத்துவாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எது செய்ய முடியுமோ அதில் வந்து ஏதாச்சும் ஒன்று நீங்கள் வந்து செய்து எனக்கு இந்த வேண்டுதல் இருக்குது முருகையா, நீங்கள் வந்து நிறைவேற்றி தாங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து கேட்கலாம். கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல்கள் வந்து நிறைவேற்றப்படும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து யாருக்காச்சும் தான தர்மங்கள் வந்து பண்ணணும். கண்டிப்பாக பண்ணணும். உங்களோட கர்ம வினைகள் குறைவதற்கு நீங்கள் செய்யக்கூடிய அந்த தானங்கள் வந்து உங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும். அதனால மறக்காமல் தானங்கள் வந்து பண்ணுங்க. அதுக்கப்புறம் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு நீங்கள் வந்து கோயிலுக்கு போகிறீங்க போகணும்னு நம்ம சொல்லியிருந்தோம். கோயிலுக்கு போகும்போது அபிஷேக பொருட்கள் நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கணும். அன்னைக்கு வந்து என்னென்ன அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுப்பது சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பால், தேன் மற்றும் தயிர். இந்த இந்த பொருட்கள், இந்த மூன்று பொருட்களும் ஏன் நம்ம குறிப்பாக சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மூன்று பொருட்களும் உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. முருகப்பெருமானின் மனதையும் அவரோட உள்ளத்தையும் உடலையும் குளிர்ச்சியாக வைக்கும். அவரோட மனமும் உள்ளமும் எவ்வளவு குளிருதோ அதே மாதிரி உங்களோட பிரச்சனைகளும் சீக்கிரமாக தீரும். அதனால இந்த மூன்று பொருட்களையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக வாங்கி கொடுங்க. அதுக்கப்புறம் மூன்று பொருளும் இல்லைனாலும் ஒரு பொருளாவது வாங்கி கொடுங்க. நீங்கள் கோவிலுக்கு போக முடியாதவங்களாக இருந்தீங்க அப்படின்னா, வீட்டில் சிலை வைத்திருக்கிறீங்க, வேல் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா நீங்களும் இந்த மூன்று பொருட்களால் அன்றைக்கி வந்து அபிஷேகம் பண்ணுங்கள். உங்களோட வேண்டுதல்கள் வந்து கண்டிப்பாக நிறைவேறும். கடைசியாக நீங்கள் வந்து செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அன்னைக்கு வந்து யாருக்கிட்டையுமே கோபப்படக்கூடாது, யாரையும் வந்து சுடுசொல் சொல்லி திட்டக்கூடாது. அதிகப்படியான கோபத்தை நீங்கள் வந்து குறைக்கணும். அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து யாரையுமே ரொம்ப கடுமையாக பேசவே கூடாது.
சொல்லப்போனால் அமைதியான ஒரு நாளாக அன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து இருக்கணும். யாரையும் உங்கள் வாயிலேருந்து நீங்கள் சபிக்கவோ திட்டவோ எதுவுமே செய்யக்கூடாது. இந்த ஆறு விஷயங்களையும் நீங்கள் வந்து கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல்கள் வந்து பங்குனி உத்திர திருநாளில் என்ன கேட்டாலும் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து செவ்வரளி மலர்களால் முருகப்பெருமானுக்கு வந்து பூஜைகள் பண்ணுங்கள். அப்புறம் வந்து உங்களுக்கு என்ன முருகர் நாமங்கள் தெரியுமோ அதை சொல்லி கந்தசஷ்டி கவசம் படிங்க, வேல்மாறல் படிங்க. உங்களுக்கு என்ன நாமங்கள் தெரியுதோ அதை சொல்லி பூஜைகளை பண்ணுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த பங்குனி உத்திர திருநாளில் நம்ம சொன்ன இந்த ஆறு விஷயத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக செய்யும்போது உங்களோட கர்ம வினைகள் குறைந்து நீங்கள் வந்து மறு ஜென்மம் வந்து எடுக்கிறது வந்து உங்களுக்கு வந்து குறைக்கப்படும். ஏன்னா வந்து நம்ம வந்து இந்த ஜென்மத்திலே நிறைய பாவங்கள் செய்து நிறைய கஷ்டங்களை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். ஸோ அதனால் இன்னொரு ஜென்மம் வேண்டான்னு நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பாக இந்த ஆறு விஷயங்களில் ஏதாச்சும் ஒரு விஷயத்த வந்து பண்ணுங்க. முருகப்பெருமானோட முழு முழு அருளையும் நீங்கள் வந்து பெறுவீங்க. இந்த பங்குனி உத்திர திருநாள் வந்து உங்களோட வேண்டுதல்கள் வந்து கட்டாயம் முருகப்பெருமான் வந்து நிறைவேற்றி தருவார். இந்த பதிவு வந்து உங்கள் எல்லாருக்குமே உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு உங்களோட நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணிவிட்டு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல் க்ரோத் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய குட்டி ஷப் குட்டியான சப்போர்ட்டு நம்ம சேனல் க்ரோத் ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த பதிவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்குமே மிக்க நன்றி.